திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெள்ளத்தில் அடித்து செய்யப்பட்ட பாலம் தொடர்பான செய்தி தான் இந்த செய்தி. ஒரு பாலம் கட்டுவதற்கு அடிப்படையான சில விதிகள் உண்டு. அதுவும் குறிப்பாக வந்து ஒரு ஆற்றின் குறுக்கே கட்டப்படும் போது பாலம் கட்டும்போது அதுக்கு உண்டான சில தரவுகளை வைத்து தான் பண்ணணும். எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த பாலம் வந்து எத்தனை இடங்கள் நம்ம கட்டப்போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு 100 ஆண்டுகளில் இது எத்தனை அதிகபட்சம் வெள்ளம் எவ்வளோ தூரம் போய்கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் தான் வந்து இந்த பாலம் கட்டுவாங்க. இவங்க அந்த அந்த ஒரு எந்த ஒரு அடிப்படை விஷயங்கள் இல்லை. ஆனால் இதைத்தான் வந்து இந்தியன் ரோட் கமிஷன்ஸ், இந்திய சாலை கமிஷன் வந்து இதைத்தான் சொல்லுது, இந்த தரவுகள் இல்லாமல் நீங்கள் பாலம் கட்டக்கூடாதுன்றது. ரெண்டாவது வந்து இதுக்கு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய தரம் உள்ள இருந்து குறிப்பிட்ட அளவு 4.7 மீட்டர்னா ஒரு அந்த லெவலுக்கு வந்து இருக்கணும். இந்த எந்த ஒரு அடிப்படை விஷயம் ஃபாலோ பண்ணாமல் 2023 செப்டம்பரில் கட்டப்பட்ட பாலம் 2023 டிசம்பர் மாதம், அந்த மாதம் அந்த புயலின் போது இந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அந்த தென்பெண்ணை ஆற்றில் கொடுக்கப்பட்ட, அதாவது அகரம்பள்ளிப்பட்டு தொண்டாமலர் பாலம், அந்த பாலம், இந்த பாலத்தை கிட்டத்தட்ட பாலத்தின் மதிப்பு பார்த்தீங்கன்னா வந்து 15.9 கோடி பாலம். இந்த பாலத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆக்சுவலாக வந்து எப்படி இருக்குன்னா அதிகபட்சமாக அந்த 72 2.8 லட்சம் ஹெக்டேர் கியூபிக் அளவுல தண்ணி போயிருக்கு. அதுதான் அதிகபட்சம் அளவு. இது குறைந்தபட்சமாக இருக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா வந்து 50 லட்சம் இருக்கு. இவங்க இந்த குறைந்தபட்சத்தை வச்சு அளவாக வச்சு அந்த அளவுகளை வைத்து இவங்க பாலம் கட்டியிருக்கார்கள். ரெண்டாவது பாலத்துக்கான ஃபவுண்டேஷன் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த பில்லரோட இது அளவும் மாறி இருக்கு. இந்த தரவுகள் எல்லாமே கலெக்ட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அறப்போர் இயக்கம். இந்த அறப்போர் இயக்கம் பல்வேறு விஷயங்கள் இது வரைக்கும் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக இந்த திராவிட மாடல் அரசு பல்வேறு விஷயங்கள் திறந்தாங்க. ரெண்டாவது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த தரவுகள்லாம் வெளியே கொண்டு வந்து நிற்க அதை சொல்லிட்டு மேலும் என்ன பண்ணிருக்காங்க, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்துகிற ஏஎஸ்ஆர், இந்த பாலத்தை கட்டின ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் மீது ஊழல் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
பல ஊழல்கள் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இந்த திமுக ஆட்சியில பொறுத்த வரைக்கும். அதாவது இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஆட்சி பிறந்த திமுக ஆட்சியிலையும் கூட அவங்க ஏதாவது ஒரு ஊழல் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நிறைய அனிமல் கிங்டம்லாம் வச்சு அதுக்கு வந்து ஒரு காரணம் சொல்லிடுவாங்க. எறும்பு பார்த்துருக்கோம், எலி கொண்டு வந்திருக்காங்க, அணில் கொண்டு வந்திருக்காங்க, முதலையை கூட கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளவையும் காரணம் காமிச்சு இந்த ஊழலுக்கெல்லாம் இவங்க வந்து அதைகளை குற்றவாளியாக்கி விட்டு இவர்கள் தப்பியிருக்கிற கதைகள்லாம் நம்ம இங்கே பார்க்குறோம். ஏற்கனவே சர்க்காரியா கமிஷனே இவங்க சொல்லியிருக்கு, இவங்க வந்து விஞ்ஞான ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஆனால் இந்த கவர்மெண்ட் இப்போ வந்ததுலேருந்தே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு விதத்தில் எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன்லேயுமே கூட ஏதாச்சும் ஒரு ஊழல் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு வெளிவந்து கொண்டு தான் இருக்கிறது தொடர்ந்து அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்சி வந்த உடனே நிறைய கட்டடங்கள்லாம் கட்டப்பட்டது. அந்த கேட்டெல்லாம் கட்டினாங்க. கலெக்டர் ஆஃபீஸோட கேட்டை பார்த்தீங்கன்னா கேட்டோட ஒட்டியே சாலை போட்டாங்க. இந்த கேட்டு அது எல்லாத்தையும் ஒன்றா இதை ஒட்டி, அதாவது கேட்டை நீங்கள் திறக்கவே முடியாது அந்த மாதிரியான சாலைகள் போட்டு புனரமைச்சது. ஒரு கக்கூஸில் வந்து 2 இதை வச்சு கிளாசெட் வச்சு கட்டினது.
அப்படி நம்ம தொடர்ந்து எவ்வளோ பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா? பைப்பு அடிப்பம்பு மட்டும் வச்சிருந்தாங்க, உள்ள குழாய் கனெக்ஷனே கொடுக்கல, ஆனா முடிச்சாச்சுன்னு சொல்லி காமிச்சது. அந்த காலத்துல ஒரு கதை சொல்லுவாங்க, ஊழலுக்கு ரொம்ப காலம் முன்னாடி ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த மரம் நடுறதை வச்சு ஒரு கதை சொல்லுவாங்க. மணல், அதாவது குழி நோண்டுறதற்கு ஒருத்தர் இருப்பாராம். அவர் வந்து அந்த குழிகளை வந்து நோண்டி வைத்து கொண்டே போயிடுவாங்க. அடுத்த நாள் அடுத்தது ஆள் வந்து விதையை வந்து போட்டுட்டே போகணும். அதுக்கு அடுத்து வந்து குழியை மூடிட்டு போகிறோம். அப்படி இன்னொரு ஆள் தண்ணி விடணும். இந்த மாதிரி. அப்போ இதில் இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து இந்த குழியை நோண்டுறவர் குழி நோண்டி வச்சுட்டு போயிட்டார். அடுத்து விதை போடுறவர் அடுத்து வரல, விதை போட்டிருக்கா பார்க்கலையாங்கிறதே பார்க்காம அடுத்து குழியை மட்டுமே மூடி வச்சுட்டு போய் தண்ணி விட்டுனா என்ன செடி வரும்? அது ஒரு ஊழலுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு கதையை அந்த முந்தைய காலங்களில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க பண்றது என்னன்னா, பைப்பை மட்டும் மேலே வச்சுட்டாங்க எல்லாருக்கும். இப்போ பைப் வச்சு முடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு கதை. உள்ள கனெக்ஷன் கொடுத்தா தானே தண்ணி வரும், கனெக்ஷனே கொடுக்கல. இந்த மாதிரியான பல ஊழல்களை ஏற்கனவே பார்த்தோம். அப்புறம் பள்ளிக்கூடங்களில் எத்தனை கூரைகள், மேல் கூரைகள் இடிந்து விழுந்த கதைகளை எல்லாம் நம்ம வந்து இங்கே பார்த்தாச்சு. இப்போ லேட்டஸ்டாக கூட ஒரு பாலம் கட்டி முடிக்கப்பட்டு அந்த நாமக்கல்ல அந்த பாலம் பிரச்சனை வந்தது. அதுக்கு கூட இப்போ வரைக்கும் அவங்க வந்து முட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு இவங்க இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் எல்லாரையுமே சேர்த்து வச்சு முட்டு கொடுக்குற வேலையும் நீ பார்த்துட்டு இருக்காங்க. அந்த விரிசல்கள் ஏன் அப்படிங்கிறதுக்கு இப்போ வரைக்கும் சரியான ஒரு பதிலும் இல்லை. அது இல்லை, இப்படி இல்லை, அது இல்லை, நாங்கள் அதெல்லாம் பார்க்குறோம், விசாரணை பண்ணுறோம், ஏதோ சொல்லி அதை வந்து மழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம இங்கே பார்க்க முடியுது. ஆனால் அதே நேரத்தில் கன்னியாகுமரியில் ஒரு தொங்கு பாலம் அமைச்ச பொழுது அது சரியாக அந்த பாலம் நன்றாக இருந்தபோது கூட அது வேணுமென்றே அந்த பாலம் ஆடுது, அந்த பாலம் விழுந்துரும், அந்த சரியில்லை அப்படின்னு எத்தனை கமெண்ட்டுகளை அன்னைக்கு சொன்னாங்கங்கிறத பார்க்குறோம். இப்போ வரைக்கும் அந்த பாலம் நல்லா இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த பாலம் தான் இன்னைக்கு பெரிய அளவு அந்த நாகர்கோயிலில் வந்து அந்த டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாகவும் இருக்கிறது. எவ்வளோ வசதியாக இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க.
உண்மைதான், அந்த பாலத்தினுடைய தான் கனிம வளங்கள் கடத்தப்படுவதும் அந்த பாலம்.
ஆமா, இன்னைக்கு அந்த பாலம் அவங்களுக்கு இன்னொரு வருஷத்துக்கு வசதியாக இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். ஆனா இந்த ஆட்சியில எப்படியான கட்டிடங்கள்லாம் கட்டப்படுகின்றது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த மாதிரி பல கட்டடங்கள் இடிந்து விழுந்த கட்டடங்கள் கதையை வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். அது மாதிரி ஒரு ஒரு ஊழலாக ஒரு ஒரு விஷயத்திலையும் ஒரு ஒரு ஊழல் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு ஒரு ஒரு துறையிலையும் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளிவந்த வண்ணம் தான் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல சட்டவிரோதம், எதுவுமே ஒரு சட்டப்படி செய்யறதே கிடையாது. ஒரு சட்டத்துல ஒரு தீவெட்டிப்பட்டி ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். தீவெட்டிப்பட்டி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டு சொன்னதுக்கப்புறம் நீ கட்டியே முடிச்சிருக்காங்க பார்க்குறோம். அப்போ கோர்ட்டு வந்து சொன்னா கூட அந்த உத்தரவை நாங்கள் மீறுறது, அந்த கண்டெம்ட்டை பத்தி எல்லாம் கவலைப்படுறது கிடையாது. ஆக மொத்தத்துல எந்த வகையிலையுமே வந்து மக்களுக்கு வந்து ஒரு உதவாத, மக்களுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டு யாராவது ஏதாவது இதை பத்தி குறை சொன்னால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடப்பதை எல்லாம் இது எதிர்கட்சிகள் வேணுமென்றே பெரிதாக சொல்கிறார்கள் அப்படின்னு வந்து ஒரு போர் ஒன்று சொல்லி அதை மறைச்சிடுறது இல்லையா, அதுக்கு டைவர்ட் பண்ற மாதிரி வேற ஒரு செயலை செய்வது. அப்ப மக்கள் இதை மறந்துடுவாங்க. இப்படியாகத்தான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம்.
ஊழல் குற்றச்சாட்டிற்காக ஜெயிலுக்கு போனார் மந்திரி. ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில வந்தோடனே அதே பதவியை கொடுத்து அதே அமைச்சரவையில் அழகு பார்த்த அரசு வேற எங்கேயுமே இருக்க முடியாது. உடனே கோர்ட்டு வேற வந்து டாஸ் போட்டு கேட்குது, நீ வந்து மந்திரி பதவி வேணுமா, ஜெயிலில் இருக்க போறியா அப்படின்னு. அது கோர்ட்டுமே அவங்களுக்கே ஆப்ஷன் கொடுக்குது. உடனே ஜெயிலுக்கு போக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். எப்படி பாருங்க, இனி வந்து நம்மளை வந்து கோர்ட்டு கூட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளை யாரும் கேட்க முடியாது அப்படிங்கக்கூடிய போக்குல ஒரு காட்டாட்சியை இன்னைக்கு தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் அதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஊழல்கள் பலதையும் இன்னைக்கு வந்து இந்த அறப்போர் இயக்கம் வந்து வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த அறப்போர் இயக்கத்திற்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். ஆனால் இந்த மாதிரி கொண்டு வரக்கூடிய இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அனைத்திலும் உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை குறித்து தீவிர விசாரணை என்பதை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதே எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இந்த இவங்க எல்லாருமே சேர்ந்து எப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள், எதிராக போராடி கொண்டதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒரு வெள்ளத்துல இவ்வளோ பெரிய பாலம் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது, இவ்வளோ கோடிகள் வீணாகி இருக்கின்றன, இதை கேள்வி கேட்க இங்க யாரும் கிடையாது. அப்ப என்ன மாதிரியான ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு தமிழகத்துல எப்படி ஒரு ஹிட்லராக கொடுங்கோல் ஆட்சியாக இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதனால இதன் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் மேல ஒரு விசாரணையை உடனடியாக அமைக்க வேண்டும். அது இதே நேரத்தில் இந்த அமைப்பை நாம் கண்டிப்பாக பாராட்டியே தீர வேண்டும்.